சார், நம்ம சமுத்திரயானில் வந்து மனிதர்களை முதல் முறையாக ஆய்வு ஆழ்கடலுக்கு இறக்குறதுக்கு திட்டமாக வச்சிருக்கோம். அந்த திட்டத்தினுடைய நிலை எப்படி இருக்குது, அதுக்குரிய பணிகள் என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இப்போ நம்ம ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்த மாதிரி தான் Samudrayaan அப்படிங்கிறது ஒரு ப்ராஜெக்ட் நேம், மிஷன் நேமு. அதில் MATSYA six thousand அப்படிங்கிற சிஸ்டம் தான் நம்ம டெவலப் பண்ணிகிட்ருக்கிறோம். அந்த MATSYA six thousand சிஸ்டத்தில் மூணு சயின்டிஸ்ட்டு, நம்மளுடைய ஓன் சயின்டிஸ்ட்டு, மூணு சயின்டிஸ்ட்டு ஆறாயிரம் மீட்டர் ஆழ்கடலுக்கு நம்ம அனுப்ப போகிறோம். இது ஒரு சயின்டிஃபிக் எக்ஸ்பெடிஷன்ஸ்னு சொல்லுவோம் நம்ம. அறிவியல் ஆராய்ச்சின்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலாக ஆறாயிரம் மீட்டருக்கு கீழே உள்ள உயிரினங்கள் எப்படி இருக்குது, அதில் ஏதாவது சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்மளுடைய குறிக்கோள் ஆக்சுவலாக. ஸோ இந்த MATSYA six thousand வந்து இப்போது நம்ம கேம்பஸில் அது ரெடி ஆகிட்டு இருக்கு. N I O T is actually developing that. இதில் ஒரு பெருமைக்குரியான விஷயம் என்னென்னா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிசைன் இந்த என்டையர் மத்ஸ்யாவோட நம்ம அந்த முழுக்க முழுக்க இதோட டிசைன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிசைன் வந்து நம்ம NIOT கேம்பஸ்லேயே நடந்திருக்குங்கிறது ஒரு ஒரு பெருமைக்குரிய ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயமாகவும் இதை நான் நினைக்கிறேன். ஸோ இந்த MATSYA six thousand வந்து இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இது ஆறாயிரம் மீட்ரு போகிறதுக்கு முன்னாடி படிப்படியாக போகலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு ஒரு மெத்தடாலஜி. ஸோ முதல்ல வந்து ஐநூறு மீட்டரில் வந்து இந்த MATSYA six thousand சிஸ்டத்தை வந்து நம்ம அனுப்பி மூணு சயின்டிஸ்ட்டை அதை உள்ளே வச்சு உள்ளே அனுப்பி சயின்டிஃபிக் எக்ஸ்பெடிஷன்ஸ் கம்பெனியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு நம்ம ஆறாயிரம் மீட்டர் பண்ண போகிறோம். இந்த ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு போகிற ப்ரோக்ராம் வந்து இப்போ எல்லாம் நல்லபடியாக நடந்ததுன்னா நம்ம இந்த வருஷத்துக்கு எண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டுக்குள்ளே நம்ம இதை ஆக்சுவலாக சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேற்ற முடியும். ஆறாயிரம் மீட்டரை வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தாறில் எண்டில் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த MATSYA six thousandல பார்த்தீங்கன்னா நிறைய காம்போனன்ட்ஸ் இருக்குது. அதில் பேட்ரி சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை எப்படி அந்த சிஸ்டம் அந்த என்டையர் சிஸ்டத்தை வந்து வந்து நம்ம ஆழ்கடலுக்குள்ளே அனுப்பிட்டு திருப்பி அதே மாதிரி கண்ட்ரோல்டாக வெளியில் கொண்டு வர்றது, நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் ஆஃப் the பயான்சின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த வெயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சி டன்னுக்கு மேலே உள்ள ஒரு பொருளை கப்பல் மாதிரி வடிவமும் கிடையாது ஆக்சுவலாக. இது இந்த ஷிப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆக்சுவலாக இன்டர்நெட்லாம் கூட. ஸோ இதை நம்ம வந்து கடலில் இறக்கணும்னா அது ஆக்சுவலாக ஒரு வெயிட்டுக்கு இயற்கையாகவே உள்ளே போயிடும் இல்லைங்களா? ஸோ அப்படி போகக்கூடாது நமக்கு. ஏன்னா அதில் நம்ம சயின்டிஸ்ட் இருக்காங்க, அதை கண்ட்ரோல்டாக கீழே அனுப்பணும், அதே மாதிரி கண்ட்ரோல்டாக மேலேயும் கொண்டு வரணும் இது. ஸோ இது இதுக்கு பயான்சி எல்லாம் காம்போனன்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை டெஸ்ட் பண்ணணும். எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, பேட்ரி இருக்குது, சயின்டிஃபிக் பேலோட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த இப்போ நம்ம அனுப்புறதோட பர்பஸே வந்து அங்கே உள்ள வந்து சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணிட்டு வரணும் இல்லையா? ஸோ அந்த கலெக்ட் பண்ணுற அந்த கிராஸ்பிங்கு, அந்த ஹோல்டிங்கு, அப்புறம் லாட் ஆஃப் சென்சார்ஸும் இருக்குது. இப்போ நம்ம போய் தரையை தட்டிடக்கூடாது, எதுலையாவது இடிச்சிடக்கூடாது, ஏதாவது மவுண்ட் இருக்கும். ஏன்னா வந்து ஆழ்கடலில் வந்து நமக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி உள்ள விஷயங்களை கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு எல்லாம் சென்சார்ஸ் நிறைய சுற்றி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அது ப்ளஸ் அப்புறம் நம்ம இந்த மூணு சயின்டிஸ்ட்டும் வந்து இந்த ஸ்பெரிக்கல் ஹல்லில் இருப்பாங்க. ஸோ அந்த ஹல்லு தான் வந்து நமக்கு லைஃப் சப்போர்ட் கொடுக்குது. ஆக்சுவலாக அந்த மூணு சயின்டிஸ்ட்டுக்கு தேவையான லைஃப் சப்போர்ட் கொடுக்குது.
ஆக்சிஜன் சப்ளை, அந்த மூணு சயின்டிஸ்ட்டுமே சுவாசிக்கிற ஆக்சிஜன் சப்ளை, அவங்க வெளியிடுற அந்த கார்பன் டை ஆக்சைடை ரிமூவ் பண்ணுறது, அப்புறம் நம்ம ஹியூமிடிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஈரப்பதத்தை அப்படியே வந்து கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணணும். இது எல்லாமே வந்து அந்த ஹல்லுக்குள்ளே நடக்கணும். ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்பெடிஷன் போகும்போது மூணு பேர் வந்து ஆழ்கடலுக்கு போகும்போது அங்கே வெளியில் உள்ள டெம்பரேச்சரு, அங்கே உள்ள ப்ரெஷரு, இதெல்லாமே நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணோம்னா இந்த சிஸ்டமை வந்து ஓரளவுக்கு இன்டகிரேட் பண்ணி முடித்த உடனே ஒரு கண்ட்ரோல் என்வாயர்மெண்ட், எங்கே நமக்கு ஓரளவுக்கு எல்லாமே எதுவும் நத்திங் will go wrong அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் என்வாயர்மெண்ட்டில் இதை டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய ப்ரொசீஜர் கூட. அதுக்கு சிஸ்டம் மத்ஸ்யாவை நம்ம காட்டுப்பள்ளி ஹார்பர் எல்என்டியோட ஷிப் பில்டிங் யார்டு இருக்குது, அங்கே ஒரு சின்ன பெர்த்திங் ஏரியா எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வச்சு டெஸ்ட் பண்ணோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் டெப்த் வந்து ஒரு பத்து மீட்டருக்கும் குறைவாக தான் இருந்தது. ஆனால் அதுவே போதுமான அளவுக்கு நம்ம மத்ஸ்யா சிஸ்டம் டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபங்க்ஷனல் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லுவோம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, பேட்ரி, சென்சாரு, அப்புறம் லைஃப் சப்போர்ட் சிஸ்டம், இது எல்லாமே வந்து சிஸ்டமேட்டிக்காக இப்படி தான் இதை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜரை டெவலப் பண்ணி இதுக்குன்னு ஒரு ஹையர் லெவல் கமிட்டியும் இருக்குது ஆக்சுவலாக, அவங்கக்கிட்ட கொடுத்து ரிவ்யூ வாங்கிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து காட்டுப்பள்ளிக்கு மூவ் பண்ணி அங்கே மொபிலைஸ் பண்ணி திருப்பி இன்னொரு முறை எல்லாம் இன்டெகிரேட் பண்ணி செக் பண்ணிவிட்டு லேண்ட் மேலே செக் பண்ணிவிட்டு தரை மேலே செக் பண்ணிவிட்டு அப்புறம் முதல்ல ஒரு அஞ்சு டெஸ்ட் வந்து நம்ம ஹியூமன், அதாவது நம்ம சயின்டிஸ்ட் அனுப்பாமே டெஸ்ட் பண்ணிக்கிட்டோம். இதில் வந்து ஹேட்ச் கரெக்டாக சீல் ஆகுதா, வாட்டர் டைட்டாக இருக்கா, ஏர் டைட்டாக இருக்கா, நம்ம ஒரு ஒரு லெவல்லையும் அது வந்து அது சப்மர்ஜ் பண்ணும்போது, அதை தண்ணிக்குள்ளே மூழ்கும்போது சென்சார்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணுதா, எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதா, பேட்டரி எதுவும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கா இப்படின்னு ஒன்று ஒன்றா நம்ம வந்து செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி திருப்பியும் வந்து டிப்ளாய்மெண்ட் ஆத்தரைசேஷன் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கமிட்டி, அவங்கக்கிட்ட நாங்கள் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஃபங்க்ஷனல் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் எல்லா காம்பனன்ட்ஸும் நல்லா வேலை செய்யுது, நம்ம டிசைன் பண்ணபடி தான் ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஓகே நீங்கள் வந்து சயின்டிஸ்ட் அனுப்பி இதில் வந்து நீங்கள் ஃபர்தராக டெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு டெஸ்ட், அஞ்சு டிஃப்ரெண்ட் டெஸ்ட், அதில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம சயின்டிஸ்ட்டை உள்ளே வச்சு அந்த ஹேட்ச்னு சொல்லுவோம், அந்த ஸ்பெரிக்கல் ஹெல்லுக்குள்ளே அவங்கள உள்ளே இறக்கிட்டு அந்த ஹேட்சை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த கேப்பை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க அந்த மூணு சயின்டிஸ்ட்டும் கம்ப்ளீட்டாக அந்த லைஃப் சப்போர்ட் சிஸ்டம் சொல்கிறோம் இல்லையா, oxygen supplied by the cylinder, அதுலேயே வந்து த்ரீ ஹவர்ஸ் இருந்தாங்க உள்ளே. இப்போ நம்ம என்டையர் மத்ஸ்யா வந்து அந்த சயின்டிஸ்ட்டுங்க உள்ளே போனதுக்கப்புறம் தண்ணிக்குள்ளே இறக்கி அந்த ஹல் அந்த ஹேட்ச் கேப் வரைக்கும் ஃபுல்லாகவே சப்மர்ஜென்ஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருந்தாங்க. ஸோ நாங்கள் மிஷன் கண்ட்ரோல் சென்டர்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்களுடைய oxygen supply, carbon dioxide scraping, humidity check பண்ணுறது, கம்யூனிகேஷன் சிஸ்டம் வந்து ப்ராப்பராக ஒர்க்காக தான் செக் பண்ணுறது, சென்சார்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் கண்டினியூஸாக மூணு மணி நேரமாக மானிட்டர் பண்ணும். இது வந்து இது மாதிரி five times five different times, அதாவது அஞ்சு முறை நாங்கள் திருப்பி ரிப்பீட்டாக பண்ணோம்.
இதில் நாங்கள் சில சேலஞ்சஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த காட்டுப்பள்ளி ஹார்பரில் பார்த்தீங்கன்னா வாட்டர் டெப்த்து கம்மியாக இருக்கிறதுனால நம்ம அண்டர் வாட்டர் கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அதாவது த தண்ணிக்குள்ளே போனதுக்கப்புறம் அண்டர் வாட்டர் கம்யூனிகேஷன் தான் ஒரே வழி நமக்கு சயின்டிஸ்ட்டும் கூட பேசுகிறதுக்கு. அவங்களும் அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு தகவல் சொல்லணும்னா அவங்க தகவல் சொல்கிறதுக்கு இது ஒரே வழி தான். அந்த சிஸ்டமில் வந்து இந்த இந்த டெப்த்து குறையாக இருந்ததுனால we found it some some challenging actually. அது அஃப்கோர்ஸ் ஓவர் கம் பண்ணுவோம். நம்ம ஆழ்கடலுக்கு போகும்போது அந்த எல்லாம் நேச்சுரலாகவே ஓவர் கம் ஆயிரும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஸோ இந்த பராமீட்டர்லாம் பார்க்கும்போது இந்த வெட் டெஸ்ட் காட்டுப்பள்ளி ஹார்பரில் மத்ஸ்யா சிஸ்டத்தை வச்சு பண்ணது ஒரு ஒரு பெரிய கிராண்ட் சக்ஸஸ் தான் சொல்லணும். இதுவும் ஃபஸ்ட் ஆஃப் it's kind. நம்ம கண்ட்ரியில் முதல் முறையாக வாட்டர் டெப்த் வந்து அதாவது கடலோட ஆழம் கம்மியாக இருந்தாலுமே ஹல்லுக்குள்ளே லைஃப் சப்போர்ட் சிஸ்டமோட மூணு மணி நேரம் இருந்தது. இதுதான் முதல் தடவை நான் நினைக்கிறேன். ஸோ அதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ அடுத்த கட்டமாக நம்ம வந்து ஐநூறு மீட்டருக்கு எப்போ கொண்டுட்டு போக திட்டம் இருக்குது? அதுக்குரிய பணிகள் எவ்வளோ வேகமாக நடைபெறும்?
ஸோ இப்போ நம்ம மத்ஸ்யாவோட டெஸ்டெல்லாம் முடிஞ்சோடனே கொண்டு வந்துட்டோம். அதை நம்ம லேபில் தான் இருக்குது, இப்போ நீங்கள் பார்க்கலாம் அதை. ஸோ இதுக்கப்புறம் வந்து சின்டாட்டிக் ஃபோம்னு சொல்லுவோம் ஆக்சுவலாக. இந்த என்டையர் ஹல்லுக்கு மேலே வந்து இந்த என்டையர் மத்ஸ்யாவுக்கு மேலே வந்து நம்ம அந்த ஃப்ளோட்டிங் ஃப்ளோட்டேஷன் அது தேவையான அது ஃப்ளோட் கம்ப்ளீட்டாக ஃப்ளோட் ஆகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஃப்ளோட்டேஷன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு இப்போ. அது ஆல்மோஸ்ட் ஜூலை ஆகஸ்ட்டில் வந்துடும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். வர்ற பட்சத்தில் இந்த இயர் எண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசியில் நம்ம ஐநூறு மீட்டர் ஆழ்கடல் ஆக்சுவல் டெஸ்ட்டுக்கு நம்ம போகிறோம்.
சார், இப்போ ஆராய்ச்சியை வந்து நேரடியாக சயின்டிஸ்ட்டை அனுப்பி பண்ணும்பொழுது என்ன மாதிரி நமக்கு பலன் கிடைக்கும்? அது எந்த அளவு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்?
அதாவது இப்போ நம்ம அட்டானமஸ் அண்டர் வாட்டர் வெஹிக்கிள்ஸ் இருக்குது. அதுலேயும் நம்ம கேமரா, அப்புறம் வீடியோ கேமரா, ஸ்டில் கேமரா எல்லாமே நம்ம வச்சு அனுப்பலாம். அதுவும் ஆறாயிரம் மீட்டர் வரைக்கும் போகிறதுக்குண்டான தகுதி உடையதான். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நாங்கள் ரீசெண்டாக இப்போ ஹைட்ரோ தெர்மல் ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் எடுத்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணோம். ஸோ அது போல் நம்ம ஏயூவியை வச்சே வந்து அனுப்பி இதெல்லாம் பண்ணலாம். ஆக்சுவலாக இது ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம். ஆனாலும் நம்ம ஹியூமன் அப்சர்வேஷனுங்கிறது ஒரு ஸ்பெஷல். ஏன்னா கேமராஸ் ஆர் கேமராஸ், அது வந்து ஒரு ஃபோட்டோவோ இல்லை வீடியோ தான் எடுக்கும். நம்ம அதையும் தாண்டி ஒரு இன்டர்பிரட்டேஷன் கொடுக்கணுன்னா அது வந்து நம்மள மாதிரி ஹியூமன் போனால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேஷன் சொல்லலாம். ஒரு தொழில்நுட்பத்தோட எங்களுக்கும் இது நம்மளாலையும் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு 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 நிரூபணம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு முயற்சின்னு கூட இது சொல்லலாம். ஒரு பக்கம் மனிதனுடைய பார்வையில் எப்படி இந்த ஆழ்கடலில் உள்ள அந்த சின்ன சின்ன ஸ்பீஷிஸ் விலங்குகளில் சொல்லுவோம் இல்லையா, அது எப்படி ஆக்சுவலாக வந்து பிஹேவ் பண்ணுது, இதெல்லாம் நம்ம கேப்சர் பண்ணலாம், நம்ம வீடியோ எடுக்கலாம், நம்ம அப்சர்வ் பண்ணலாம், இந்த மெசேஜை வந்து நம்ம வர்ற சந்ததிகளுக்கு ஆக்சுவலாக வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து மனிதர்களை அனுப்புறது வந்து ஒரு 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 நல்ல விஷயமாக தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
இந்த இயந்திரம் மூலியமாக மனிதர்கள் அனுப்பும்பொழுது எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? அந்த இயந்திரம் எவ்வளோ நாள் ஆகும் போய் வர?
இப்போது ஓவராலாக நம்ம மத்ஸ்யா சிக்ஸ் தௌசண்டோட டிசைன் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள லைஃப் சப்போர்ட் சிஸ்டம் வந்து எமர்ஜென்சி அப்படிங்கும்போது நைன்டி சிக்ஸ் ஹவர்ஸ், அதாவது ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு, கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அது மேக்ஸிமம் அது சப்போர்ட் பண்ண வேண்டிய சப்போர்ட் பண்ணுற டைம் வந்து ஆக்சிஜன் சப்ளை வந்து நைன்டி சிக்ஸ் ஹவர்ஸ். ஸோ ஆனால் ஆப்ரேஷ்னல்னு நம்ம சொல்கிறது வந்து எப்பயுமே அதோட ரொம்ப கம்மியாக தான் வச்சுருப்போம். அப்போ தான் வந்து நம்ம சயின்டிஸ்ட்டுக்கு வந்து சேஃபாக உள்ள அந்த ஆறாயிரம் மீட்டர் வாட்டர் டெப்த்துக்கு போகிறதுனாலும் சரி, அங்கே தேவையான அந்த சயின்டிஃபிக் எக்ஸ்பெடிஷன்ஸை முடிச்சுட்டு திருப்பி சேஃபாக வெளியில் வர்றதுங்கிறது நம்ம ஒரு பன்னெண்டு மணி நேரம் கணக்கு வச்சுருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து எக்ஸ்பெடிஷன் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னெண்டு மணி நேரம் மேக்ஸிமம்.
மஸ்டானில் வந்து பன்னெண்டாயிரம் பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஆறாயிரம் கிலோமீட்டர் போயிட்டு ஆய்வு பண்ணிட்டு வெளியே வந்துட முடியும்.
ஆமாம், அதுதான் ஆக்சுவலாக வந்து பிளான்.
அதே போல் வந்து இப்போ வெட் டெஸ்ட் பண்ணீங்க, வெட் டெஸ்ட்டில் வந்து அனுபவங்கள் எப்படி இருந்தது?
ஸோ இந்த மூணு மணி நேரம் டெஸ்ட்டுன்னு சொன்னீங்களா, அதில் வந்து அஞ்சு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டெஸ்ட் பண்ணோம். அதில் வந்து ஒரு பைலட்டு, ரெண்டு சயின்டிஸ்ட், இதுதான் வந்து எப்பயுமே காம்பினேஷனு. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டாஸ்க் இருக்கும். ஆக்சுவல் நம்ம ஆறாயிரம் மீட்டர் போகும்போது இதே மாதிரி தான் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டாஸ்க் ஆக்சுவலாக இருக்கும். அவங்கவுங்க அவங்க டாஸ்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பைலட் will ப்ரொடாமினெட்ல அவங்களுடைய ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வெசலோட பைலட்டிங் கண்ட்ரோலில் அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ அவங்க முதல் முறை போயிட்டுட்டு வெளியில் வரும்போது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மூணு மணி நேரம் உள்ளே இருந்தாங்க. ஆக்சுவலாக எங்கள் மூணு சயின்டிஸ்ட்டு ஏறக்குறைய நாங்கள் மதியம் ஒரு லஞ்சுக்கு முன்னாடியே அவங்க வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக உணவு எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க மூணு மணி நேரம் வந்து ஹேச்சை சீல் பண்ணி தண்ணிக்குள்ளே இருக்க போகிறாங்க அப்படின்றது அவங்க தெரிஞ்சதுனால அவங்க காலையிலேருந்தே ஆக்சுவலாக வந்து அவங்க ப்ரிப்பரேட்டரி பண்ணிக்கிட்டாங்க. அவங்க டயட்லாம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ என்ன எதுக்கு இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுறேன்னா, கமிட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது தமிழில் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியலையா.
ஒரு ஆர்வம் தங்களை புரிய வைப்போம்.
கமிட்மெண்ட்டுங்கிறது வந்து அந்த அந்த அவங்க அது வந்து மத்ஸ்யா சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறது வந்து எங்களுடைய என்ன சொல்கிறது, எங்களுடைய படைப்பு. அதில் வந்து நம்ம போகிறோம் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால அது ஒரு விரதம் மாதிரி இருந்தாங்கன்னு சொல்கிறது தான் ஒரு கரெக்டான விஷயம். முத நாள் நைட்லேருந்தே அவன் வந்து உணவை கண்ட்ரோல் பண்ணி கம்மி பண்ணிக்கிட்டு தண்ணி அதிகமாக குடிக்கக்கூடாது, ஏன்னா மூணு மணி நேரம் நம்ம உள்ளே இருப்போம், ஏதாவது நம்ம நேச்சர்ஸ் கால் வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக காலையில் உணவையும் கட்டுப்படுத்திக்கிட்டாங்க, மதிய உணவையும் கட்டுப்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா வந்து நம்ம இங்கேருந்து போகிறதுக்கே வந்து ரெண்டு மூணு மணி நேரம் இருந்தால அவங்க அதுக்கெல்லாம் அவங்கள தயார்படுத்திக்கிட்டாங்க. இது அது வந்து that shows how committed their ஆக்ஷனுங்கிறது. அப்புறம் ஒரு டூ தேர்ட்டி அதை ஒரு த்ரீ த்ரீ போல் அவங்க வந்து உள்ளே இறங்கினோடனே ஹல்லுக்குள்ளே இறங்கினோடனே சீல் பண்ணிவிட்டு தண்ணியில் இறக்கி அந்த அந்த லெவல் வரைக்கும் நம்ம ஃப்ளோட் பண்ணோம். த்ரீ ஹவர்ஸ் மூணு மணி நேரம் உள்ளே தான் இருந்தாங்க. Life support system first time எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வெளியில் வந்து மிஷன் கண்ட்ரோலில் போய் பார்க்குறோம், அந்த கேமரா போய் பார்க்குறோம், அவங்களுக்கு ஏதாவது you know easy uneasiness ஏதாவது இருக்கா, அவங்க டிஸ்கம்ஃபர்ட்டாக ஏதாவது ஃபீல் பண்ணுறாங்களான்னு கண்டினியூஸாக அவங்கக்கிட்ட பேச ட்ரை பண்ணுறோம். ஸோ எங்களுக்கும் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு ஆர்வமான ஒரு சுச்சுவேஷன். எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது, எல்லா டெஸ்ட்டும் நல்லபடியாக முடிஞ்சது. அவங்க வெளியில் வந்தோடனே அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு ஷேர் பண்ணது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் வந்து நீங்கள் எல்லாம் சுற்றி இருக்கிறீங்க, நம்ம சயின்டிஸ்ட் கம்யூனிட்டி சுற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தைரியமே போதும், நம்பர் ஒன். நம்பர் டூ, இது முழுக்க முழுக்க நம்ம டிசைன் பண்ணதுனால எந்த பயமும் இல்லாமல் போகிறோம் அப்படின்னு சொன்னது தான் இன்னும் ஒரு பெரிய ஒரு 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 இம்பார்ட்டண்டான விஷயம் இங்கே நோட் பண்ணுறது.
அவங்க நீங்கள் எந்த தைரியத்தில் உள்ளே போகிறீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்க சொல்கிற ஒரே விஷயம், இது முழுக்க முழுக்க நம்ம டிசைன் பண்ணது, அதனால் தைரியமாக நாங்கள் உள்ளே போகிறோம் அப்படிங்கிறாங்க.
சார், இதில் வந்து சயின்டிஸ்ட் இல்லாமல் சாதாரண மனிதர்களையும் வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு முழுமையாக அனுப்பும்பொழுது அனுப்ப முடியுமா?
ஸ்பேஸ் டூரிசம் அப்படிங்கிற மாதிரி டீப் வாட்டர் டூரிசம்ங்கிறதும் வந்து ஒரு ஒரு கனவு மெய்ப்பட வாய்ப்பு உள்ள ஒரு ஏரியான்னு தான் நானும் சொல்லுவேன். ஆக்சுவலாக இப்போது ஆறாயிரம் மீட்ரு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டோம்னா, நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா, நிறைய இந்த இந்த சயின்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணலாம்.
சார், அதே போல் நீங்கள் அந்த மிஷினில் ஒரு ஒரு மணி நேரம் இருந்திருக்கீங்க, உங்கள் அனுபவம் எப்படி இருந்தது?
நான் ஒரிஜினலாக வந்து இது பிளானில் இல்லை, இருந்தாலும் எங்களுக்கு வந்து நேரடி அனுபவம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு ஆசை. அவங்க சயின்டிஸ்ட்டும் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ பைலட்டோட உதவியால் நான் உள்ள ஒரு ஒரு மணி நேரம் அந்த ஹல்லுக்குள்ளே உள்ளே இறங்கி ஹேட்சை சீல் பண்ணி கரெக்டாக வந்து நம்ம அந்த ஹேட்ச் லெவலில் வாட்டர் பண்ணுற வாட்டர் டச் ஆகிற மாதிரி நம்ம சம் மத்ஸ்யா சிக்ஸ் தௌசண்ட் வந்து வாட்டரில் இறக்கி பண்ணாங்க. ஒரு மணி நேரம் இருந்தேன். லைஃப் சப்போர்ட் சிஸ்டம் அதே நான் சொன்ன மாதிரி தான், சிலிண்டர்லேருந்து ஆக்சிஜன் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடை ரிமூவ் பண்ணுறது எல்லாமே இருந்தது. அதனால் வந்து ஒரு எந்த ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டோ ஒரு அன்ஈசினஸோ எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் பைலட் வந்து கண்டினியூஸாக எங்களுக்கு தொடர்ந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆக்சுவலாக என்னென்ன சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, என்ன ஃபங்க்ஷன் பண்ணுது, ஒரு ஒரு சென்சாரோட ரோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. டைவர்ஸ் இருந்தாங்க சுற்றி, அவங்களும் வந்து ஆக்சுவலாக வந்து அந்த ஹல்லுக்கு அந்த பக்கம் இருந்து எங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக வந்து ஹாய் சொன்னாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க. ஸோ ஒரு ஒரு மணி நேரம் இருந்தது வந்து நான் ஒரு ஹல்லுக்குள்ளே இருந்த ஃபீலிங்கே இல்லாமல் இருந்தது. அவ்வளோ கம்ஃபர்டபுள் நம்ம டீம் டிசைன் பண்ணியிருக்காங்க.
சார், இந்த மஸ்டான் வந்து நம்ம இயக்கிறதுக்கு பைலட்டுக்கு தனி ட்ரைனிங் கொடுக்கணுமா? அதுக்கு என்ன திட்டம் இருக்குது? அதே போல் நம்ம வருங்காலத்தில் இறக்க கடலுக்குள்ளார இறக்குற சயின்டிஸ்ட்டுக்கு என்ன மாதிரி பயிற்சி கொடுக்கணும்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான் இதுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு, அப்புறம் மெடிக்கல் ஃபிட்னஸ்ஸு, கொஞ்சம் ட்ரைனிங்கு, அப்புறம் சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இல்லை மனோரீதியாகவும் வந்து ஏன்னா நம்ம வந்து ஒரு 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 சின்ன ஹல்லுக்குள்ளே டூ டூ மீட்டர் டயமீட்டருக்குள்ளே ஒரு ஹல்லுக்குள்ளே நம்ம மூணு பேர் இருக்கணும், பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்கணும். ஒரு வேளை எமர்ஜென்சிங்கும் போது உங்களுக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கும் தாண்டியும் போகலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த இந்த டெஸ்ட்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக அவங்க வந்து அண்டர்கோ பண்ணணும். அதுக்குண்டான எல்லா ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் வந்து மூணு சயின்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு ஒரு பேக்கப் பிளானாக வந்து அனதர் ஒரு மூணு த்ரீ த்ரீ சயின்டிஸ்ட்டும் சேர்ந்து இந்த ட்ரைனிங்கெல்லாம் வந்து மோஸ்ட் லைக்லி நடந்த ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேருந்து ஆக்சுவலாக நாங்கள் எல்லாமே ட்ரைனிங்லாம் ஸ்டார்ட் ஆயிரும் அவங்களுக்கு. அவங்க ரெக்ரஸ் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் they will be ready for actual diving.